நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாகப்பட்டினம் விழுப்புரம் நான்கு வழி சாலை பணியின் கீழ் நாகப்பட்டினம் புத்தூர் அருகே நாகப்பட்டினம் விழுப்புரம் மற்றும் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் இணையும் பகுதியில் ட்ரம்பட் பாலம் அமைக்கும் பணியின் கீழ் பாலத்தின் தெற்கு பகுதியில் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் இணைப்பு சாலை பணிகள் மற்றும் பாலத்தின் வடக்கு பகுதியில் தஞ்சாவூர் நாகூர் இணைப்பு சாலை பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. ட்ரம்பட் பால பணிகள். ட்ரம்பட் பாலத்தின் வடக்கு பகுதியில் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பகுதியில் தஞ்சாவூர் நாகூர் இணைப்பு சாலை பணிகள் அமைப்பதற்காக மண் நிரப்பும் பணி நடைபெற்று வருகிறதை காண்கிறோம். இப்பகுதி அமைக்கப்பட உள்ள ட்ரம்பட் பாலத்தின் தெற்கு பகுதி. இப்பகுதியில் புத்தூர் ரவுண்டானாவிலிருந்து வரும் வாகனங்கள் தஞ்சாவூர் செல்ல இந்த இணைப்பு சாலையை அணுகி தற்போது அமைக்கப்பட்டுள்ள நாகப்பட்டினம் தஞ்சாவூர் சாலையில் இணைந்து செல்லலாம். மஞ்சக்கொள்ளை சாலை மற்றும் ஐவநல்லூர் சாலை இணையும் பகுதி. இப்பகுதிக்கு மேல் புதிய நாகப்பட்டினம் தஞ்சாவூர் சாலை தொடங்கும் பகுதி வரை முழுவதுமாக மண் நிரப்பப்பட்டுள்ளதால் வாகனத்தில் செல்ல இயலவில்லை. தற்போது பணிகள், இணைப்பு சாலை பணிகள் மிகவும் வேகமாக நடைபெற்று வருவதை காண்கிறோம்.